ஓம் நமச்சிவாய. ராசி பலனை பார்க்கும் பொழுது நாம் லக்னத்தை அடிப்படையாக கொண்டுதான் ஜாதக பலன்களை சொல்ல வேண்டும். எழுபத்தைந்து சதவீதம் லக்னத்தை அடிப்படையாக வைத்தே ஜாதக பலன்கள் அமையும். இதில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் வழிபாடுகள் என்ன என்று பலரும் என்னை சந்திக்கும் போது கேட்கிறார்கள். மிதுன ராசிக்காரர்கள் புதனை வழிபட வேண்டும். அத்தோடு சுக்கிரனையும் சனியையும் வழிபடலாம். பும் புதாய நமகா, சும் சுக்ராய நமகா, சம் சனீஸ்வராய நமகா என்ற மந்திரத்தை வழிபாட்டில் பயன்படுத்தலாம். இதனால் அதிர்ஷ்ட யோகம் கூடி வரும். ராசி அதிபதியான புதன் காற்றுக்கான கிரகம். ஆகவே வீட்டில் குருவாயூரப்பனை வழிபடுவதால் விசேஷ பலன்கள் கிடைக்கும். மிதுனம் என்பதே இரட்டை என்று பார்த்தோம். ராசி அதிபதி புதனாக வருவதால் பெரும்பாலும் பெருமாள் கோயில்கள் உங்களுக்கு ஏற்றவையாக அமையும். அதிலும் ஒரே தலத்தில் இரட்டை பெருமாள் அருளும் தலமாக இருப்பின் மிகவும் விசேஷமாகும். திருநெல்வேலியிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது திருத்தொலை வில்லிமங்கலம். நூற்றெட்டு திவ்ய தேசங்களில் இரண்டு திவ்ய தேசங்கள் அருகருகே இருப்பது இங்கு மட்டும்தான். இரு கோயில்களையும் நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். முதலாவதாக திருப்பதியில் எழுந்தருளும் பெருமாளின் திருப்பெயர் தேவபிரான். இரண்டாவதான திருப்பதியில் அருளும் பெருமாளின் நாமம் அரவிந்த லோசனன். இவர்கள் இருவரையும் தரிசித்து வாருங்கள். எண்ணிய காரியங்கள் யாவும் இனிதே நடந்தேறும். நீங்கள் மிதுனராசி மிருகசீஷம் நட்சத்திரக்காரர் எனில் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமானை வழிபடலாம். திருவாதிரை நட்சத்திரம் எனில் சிதம்பரம் நடராஜரை தரிசித்து வர வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரம் என்றால் விருத்தாச்சலம் சேலம் வழியில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மணவாளநல்லூரில் அருள் புரியும் கொளஞ்சியப்பனார் வழிபட்டு வாருங்கள். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். ஆகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் சுக்கிரன் சனியை வழிபடுவதால் அதிர்ஷ்டம் ஏற்படும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தின் உண்மையான விதியாகும். ஓம் நமச்சிவாய்.